என்னோட பேர் லலிதாங்க. நான் Namakkal மாவட்டம் ராசிபுரம். இப்போ 2010 எங்கள் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் சொத்து பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கு நான் தான் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி போராடி வாங்கி கொடுத்தேன். சொத்து பாகப்பிரிவினை கேஸ் போட்டிருக்கும் போதே வந்து அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க வீட்டை வாங்கிக்கிட்டாங்க. வீட்டை வாங்கினவங்க பட்டா சிட்டா கரண்ட்டு கனெக்ஷன் எல்லாத்தையும் பிடுங்குறாங்க. அதுக்காக நான் எல்லார்கிட்டையும் போய் பெட்டிஷன் கொடுத்து 1.5 லட்ச ரூபா கோர்ட்டுக்கு செலவு பண்ணி 2016 எங்கள் அம்மாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சுங்க. சொத்தை வாங்கின இந்த பக்கம் எங்கள் அண்ணனை ஏவி விட்டு இதுக்கு ஒரு பைசா கூட அந்த எங்கள் அண்ணன் ஒரு ஆம்பளை பையன்ற முறையில் ஒரு ரூபா செலவு பண்ண கிடையாது. ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ஒரு நாளைக்கு வந்தது கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்னு ஒரு நாள் வந்து நின்னது கிடையாது. எல்லாத்தையும் நான் போராடி வாங்கி கொடுத்தேன். ஆனால் அவன் வந்து சொத்து வந்தோடனே நான் தான் சொத்துக்கு வாரிசு, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப போட்டு அடித்து 3 தடவை பிடிச்சி பிடிச்சி அடிச்சுட்டான். ஒரு தடவை பெருமாள் கோயிலுக்குள்ளார பூந்து அடிச்சிட்டான். என் வீட்டுக்கு வந்து ஒரு தடவை அடிச்சிட்டான். இதுக்கெல்லாம் போலீஸ், ராசிபுரம் போலீஸ் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இப்போ ரீசண்டாக வந்து 1/6/2024 அன்னைக்கு சனிக்கிழமை நான் வீட்டில் குடியிருந்தவரை கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நான் பூக்கடை வச்சுருக்கேங்க. பூக்கடையெல்லாம் நான் நாசம் பண்ணி கடையெல்லாம் தூக்கி போட்டு நொறுக்கி என்னை விறகுக்கட்டை எடுத்துகிட்டு வந்து 2 பேரும் சேர்ந்து என்னை ரோட்டில் போட்டு புடவையெல்லாம் கிழிச்சு ஒரு ரொம்ப தரக்குறைவாக பேசி மண்டையெல்லாம் உடச்சி அப்புறம் ராசிபுரம் ஜிஹெச்சுக்கு ஆம்புலன்ஸ் மூலிமா போய் ஜிஹெச்சில் அட்மிட் ஆயிருந்தாங்க. வாக்குமூலம் வாங்கிட்டு போனாங்கங்க. எந்த சதீஷ்குமாருன்ற உதவி காவல் ஆய்வாளர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கேட்டால் ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாரு. தரக்குறைவாக பேசி பெண்ணுன்னு கூட இல்லாமல் ரொம்ப அவமானப்படுத்துகிறாரு. எந்த நடவடிக்கையும் இன்ன வரைக்கும் இல்லைங்க. தலையில் கட்டு 9 தையல் போட்டிருக்குங்க. கொலவெறி தாக்குதல் நடத்துனாங்க. கொலவெறியோடு அடிக்கிறதுக்கு வந்தாங்க. கொன்னே புடுன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அவளை கொல்லுடா, அவளை கொல்லுடா, அவளை உயிரோட விடக்கூடாதுடா, அவளை கொல்லுடா, என்னைக்கா இருந்தாலும் அவ நம்ம கையில தான்டா சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விறகு கட்டை எடுத்து நடு மண்டையில் அடித்து ரத்தம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்க. கை கால் எல்லா இடத்துலையும் ரத்தம். இங்கே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி கால் இது வச்சுருக்குங்க. அங்கேயும் அடித்து கால் ஒரு எலும்பு முறிஞ்சு போச்சுங்க. இப்போ நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் 2 பொட்டை பிள்ளைங்களை வச்சுட்டு என் காசு சம்பாரித்த காசு, என் உடல் உழைப்பு எல்லாத்தையும் இவங்க பிடுங்கிக்கிட்டு என்னை ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. தட்டி கேட்க வேண்டிய போலீஸும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை இன்ன வரைக்கும். அவங்கக்கிட்ட காசை வாங்கிட்டு குற்றவாளியை தப்பிக்க விட்டுட்டாங்க. ராசிபுரம் உதவி ஆய்வாளர் சதீஷ்குமார் தான் இந்த வேலையை பண்ணுறாரு. போய் கேட்டால் எந்த நடவடிக்கையும் இன்னும் அவங்க மேலே எடுக்கலை, ரிமாண்ட் பண்ணலை. அதனால் உயர் அதிகாரிங்க இதில் தலையிட்டு அவங்க எதிரிங்க எதிரி பார்வதி, சரவணன் இவங்க மேலே ரிமாண்ட் பண்ணி தகுந்த சட்டப்பிரிவு கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கான், கொடும் காயம் ஏற்படுத்தியிருக்கான், கொலை மிரட்டல் விடுத்திருக்கான். நாமக்கல் மாவட்ட எஸ்பியும் கலெக்டர் அம்மாவும் தலையிட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணி கைது செய்யணும். இதனால் என்ன அவங்க ரிமாண்ட் பண்ணலைன்னா என் உயிருக்கு அவங்களால ஆபத்து இருக்குது. என் குடும்பத்துக்கு அவங்க பாதுகாப்பு தரணும். எனக்கும் என் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு. என் கணவர் பண்ணி கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். என் கணவருக்கும் அவங்க என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தரணும். முதலமைச்சர் ஐயாக்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறேன், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க காவல்துறை அமைச்சர் நீங்கள் தான் உடனடியாக கைது பண்ணணும்னு ஐயாவை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன்.